என் பூமியில் மழை பெஞ்சுன்னா ஒரு மாதத்துக்காவது தண்ணி தேங்குங்க, ஊத்தடிக்குங்க, என்ன மரம் வைக்கிறதுனே தெரியலைங்க அப்படின்னு விவசாயிகள் கேட்குறீங்களா? தேக்கு மரம் வைக்காதீங்க, மரம் அழுகி போகும், வேரழுகல் வந்துடும், கீழே விழுந்துடும். செம்மரம் வரவே வராது, சந்தன மரம் வரவே வராது. வேங்க, ஈட்டி, குமிழ் எது வச்சாலும் வேரழுகல் நெமட்டோடு நிச்சயமாக வந்தே தீரும். அப்போ என்னதாங்க வைக்கிறது? மகோகனி வைங்க. எந்த அளவுக்கு ஈரம் இருக்கோ அந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சி இருக்கக்கூடியது மகோகனி. இல்லைங்க எனக்கு ஒரு கட்டத்தில் வந்து ட்ரவுட் ஆயிடுச்சுங்க, அந்த வறட்சியிலையும் வளர்ச்சிக்கு குறைவாக இருக்குமே தவிர மரங்கள் பாடுவாசி ஆகாது, மரங்கள் வந்து இறந்து போகாது. ரெண்டாவது இதனுடைய டிம்பர் வழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்டொன்றுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் டன் ஒன்று வந்து தேவை இருக்குது. ஒரு உள் மாநில தேவைக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் டன் மரங்கள். ஆனால் உள் மாநில தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கூட நம்மள்ட்ட மரங்கள் இல்லை. அப்போது மரங்கள் சாகுபடி வந்து விவசாயிகள் வந்து அதிகமாக பண்ணுங்க. அதனோட அதன் காரணம் வந்து அதனுடைய சந்தை வந்து பெருசாக இருக்குது. தமிழ்நாடு பூரா கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ரெண்டு வுட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அப்போது அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூட நம்மள்ட்ட மரங்கள் இல்லை. ரெண்டாவது, எனக்கு தண்ணி தேங்குற பூமியாக இருக்குன்னா கூட நீங்கள் தாராளமாக மகோகனி சாகுபடி செய்து ஒரு பெரிய சந்தை வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து அடைய முடியும். தேவைங்கிற விவசாயிகள், வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.